கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த புதிய ஆண்டிலே உங்களோடு பேசவும் உங்கள் மத்தியிலே தேவனை மகிமைப்படுத்தவும் தந்த இந்த கிருபைக்காக கோடான கோடி ஸ்தோத்திரம். அநேகருடைய உதவிகள் எனக்கு வந்து கொண்டிருப்பதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்ற வருடம் கடைசியில் உங்களுக்காக மலையில் போய் ஜெபித்திருக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த புதிய ஆண்டில் கர்த்தர் என்னோடு பேசின வேத வார்த்தைகளை உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. ரெண்டு சாமுவேல் ஆறாவது அதிகாரம், ரெண்டு சாமுவேல் ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டுலேருந்து இருபது வார்த்தை நான் வாசிக்கிறேன். ரெண்டு சாமுவேல் ஒன்று ரெண்டு சாமுவேல் ஐந்தாவது அதிகாரம். பெலிஸ்தரோ வந்து ரெபாயீம் பள்ளத்தாக்கிலே பதிவிருந்தார்கள். பெலிஸ்தருக்கு விரோதமாக போகலாமா? அவர்களை என் கையில் ஒப்பிக் கொடுப்பீரோ என்று தாவீது கர்த்தரிடத்தில் விசாரித்த போது கர்த்தர், போ, பெலிஸ்தரை உன் கைகளில் நிச்சயமாய் ஒப்புக் கொடுப்பேன் என்று தாவீதுக்கு சொன்னார். தாவீது பாகால் பாராசிகம் பாராசிமுக்கு வந்து அங்கே அவர்களை முறியடித்து தண்ணிகள் உடைத்தோடுகிறது போல கர்த்தர் என் சத்துருக்களை எனக்கு முன்பாக உடைத்து ஓட பண்ணினார் என்று சொல்லி அதன் நிமித்தம் அந்த ஸ்தலத்துக்கு பாகால் பிராசிம் என்று பெயரிட்டான். தேவன் சொன்னார், இந்த வருஷம் சத்துருக்கள்லாம் சிதறி ஓடுவார்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, இங்கே முக்கியமாக என்ன சொன்னாக்கா, கர்த்தர் என் சத்துருக்களை எனக்கு முன்பாக உடைத்து ஓட பண்ணினார். சத்துருடைய போராட்டம் இனி இருக்காது. தண்ணீர் உடையது போல. அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்குனாக்கா, மேலே அந்த வார்த்தையில் பாருங்க, ரெண்டு சாமுவேல் ஐந்தாவது அதிகாரத்தில் இருபதாவது வார்த்தை. அங்கே முறியடித்து தண்ணீர்கள் உடைந்தோடுகிறது போல கர்த்தர் என் சத்துருக்களை எனக்கு முன்பாக உடைத்து ஓட பண்ணினார். நீங்கள் இந்த நதிகள், சில நதிகள் ஓடைகள் பார்த்தாக்கா தண்ணி உடஞ்சி போகுங்க, பிரிஞ்சு பிரிஞ்சு ஓடையாக பிடிஞ்சு போகுங்க. ஹல்லேலூயா. அந்த தண்ணி உடைவது போல சத்துருக்களை உடைய செய்தாராம் கர்த்தர். ஹல்லேலூயா. தாவீதுக்கு அந்த கிருபை செய்தார். தாவீது ராஜா ஆன உடனே பெலிஸ்தரை கேள்விப்பட்டு விரோதமாக வராங்க சத்துருக்கள். தாவீது போய் கர்த்தர் எடுத்து கேட்குறாரு. கர்த்தர் நீ போ சொல்கிறாரு. அப்போ என்ன ஆச்சுனாக்கா, தாவீது பாகால் பிராசிமுக்கு வந்து அங்கே பாக்கால் பிராசிமுக்கு வந்து அங்கே அவர்களை முறியடித்து தண்ணீர்கள் உடைத்தோடுகிறது போல கர்த்தர் என் சத்துருக்களை எனக்கு முன்பாக உடைத்து ஓட பண்ணார் என்று சொல்லி அதனிமித்தம் அந்த ஸ்தலத்துக்கு பாகால் பிராசிம் என்று பெயரிட்டான். கர்த்தர் நல்லவர். நான் ஜெபித்து கொண்டே இருந்தேன். கர்த்தாவே, இந்த புதிய வருடத்தில் எப்படி ஆண்டு எப்படி இருக்கும் ஆண்டவரே? அநேகர் அநேக வாக்குத்தத்தங்கள் சொல்கிறாங்க, அநேக செய்திகள் கேட்டிருக்கிறோம். ஒவ்வொரு வருடமும் எதிர்பார்த்து ஜெபிக்கிறோம். எதிர்பார்த்தது சில சமயம் நடக்காத போகிறது, சில சமயம் நடக்கிறது. இருந்தாலும் கர்த்தரை நாங்கள் பின்பற்றி ஜெபிக்கிறோம். கர்த்தர் நிச்சயமாக நமக்கு ஒரு காரியம் செய்வார் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கேட்டபோது இந்த வார்த்தை என் மனதில் போட்டார். சத்துருக்கள் தண்ணீர் உடைந்து ஓடுக போல ஓடுவா ஓட பண்ணுவேன் நான் சொன்னார். எல்லாருடைய எல்லாருக்கும் சத்துருங்க இருக்காங்க மறைமுகமாக. தேசத்தில் சத்துருக்கள், சமுதாயத்தில் சத்துருக்கள், சபைக்குள்ளே சத்துருக்கள், வீட்டுக்குள்ளே சத்துருக்கள், இப்படியாக அநேக சத்துருக்கள் இருந்தாலும் கர்த்தர் என்ன சொல்கிறாரு? அந்த சத்துருக்களை உடைத்து ஓடுவது போல செய்வேன். தண்ணீர் உடைந்து ஓடுவது போல அந்த சத்துருக்களை உடைத்துடுவேன். அவங்க எண்ணங்கள், அவங்களுடைய காரியங்கள் வாய்க்காத போல உடைத்துடுவார் கர்த்தர். ஹல்லேலூயா. இதுதான் இந்த புதிய வருடத்துக்குரிய ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை. நீங்கள் வாக்குத்தத்தமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமாக என்ன சொன்னாக்கா, கர்த்தர் என் சத்துருக்களை எனக்கு முன்பாக உடைத்து ஓட பண்ணினார். அது எப்படி உடைத்து ஓட பண்ணினார் சொன்னாக்கா, தண்ணீரை உடைத்தோடுகிறது போல. தண்ணீர் உடைத்தோடும். தண்ணீர் வரைச்ச ஒரு கால்வார் வச்சு பிரியனத்தை உடை உடைந்து போகும். பிரியறது தான் உடையிறது. அது போல சத்துக்களை உடைய பண்ணுவாராம். அதுதான் ஒரு வழியாக வந்த சத்துக்கள் ஏழு வழியாக போவாங்க சொல்லிட்டு உபாகமம் இருபத்தி ரெண்டு சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தர் நல்ல ஒரு ஹல்லேலூயா. இங்கே ஆண்டவர்கிட்ட போய் அவர் கேட்குறாரு, தாவீது கேட்குறாரு. தாவீது வந்து ரெண்டு சாமுவேல் ஐந்து பதினேழு, தாவீது இஸ்ரவேலின் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டார்கள் என்று பெலிஸ்தர் கேள்விப்பட்ட போது அவர்கள் எல்லோரும் தாவீதுக்கு தேடி வந்தார்கள். அது தாவீது கேட்டபோது ஒரு அரப்ப அர்ப்பணிப்பான இடத்துக்கு போனான். பெலிஸ்தரோ வந்து ரெபிபையம் பள்ளத்தாக்கிலே பதி பரவி இருந்தார்கள். பெலிஸ்தருக்கு விரோதமாக போகலாமா, அவர்களை என் கையில் ஒப்பு கொடுப்பீரா என்று தாவீது கர்த்தரிடத்தை விசாரித்த போது கர்த்தர், போ, பெலிஸ்தரை உன் கையிலே நிச்சயமாக ஒப்பு கொடுப்பேன் என்று தாவீதுக்கு சொன்னார். நிச்சயமாக இந்த வருஷம் சத்துருக்கள்லாம் உடைந்து ஓடுவார்கள். ஹல்லேலூயா.
அநேக காரியங்கள் நடக்குது தேசத்தில், கர்த்தருக்கு விரோதமாக, கர்த்தருடைய பிள்ளைங்களுக்கு விரோதமாக. ஹல்லேலூயா. ஆனால் ஒருவரும் ஜெயம் கொள்ள முடியாது கர்த்தர். ஹல்லேலூயா. சாக போகிற மனுஷன் சாகாத இருக்கிற தேவனை வந்து ஜெயம் கொள்ள முடியும்? முடியவே முடியாது. கர்த்தர் இந்த வருஷம் சத்துருக்களை உங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார். சத்துருக்குனால உங்களுக்கு புகழ்ச்சி உண்டாகும், சத்துருக்குனால உங்களுக்கு வாழ்த்து உண்டாகும். அந்த சத்துருக்கள் உங்களுக்கு உங்களுக்கு வந்து வேலை செய்வாங்க, உங்களுக்கு உதவி செய்வாங்க. அப்படி தான் கர்த்தர் மாற்ற போகிறாரு இந்த வருஷம். அதனால் இந்த ஐந்து ரெண்டு சாமுவேல் ஐந்து இருபத்தி நாலு பார்ப்போம். முசுக்கட்டை செடிகளின் நுனியிலே செல்லுகிற இரைச்சலை நீ கேட்டபோது சீக்கிரமாக எழுந்து போ, அப்போது பெலிஸ்தரின் பாளையத்தை முறியடிக்க கர்த்தர் உனக்கு முன்பாக புறப்படுவார் என்றார். முசுக்கட்டையின் செடி இரைச்சல். தேவன் ஒரு இரைச்சலை கொண்டே என்ன பண்ணுவார்? காரியத்தை முடிச்சிடுவார். காரியத்தை மாறுதலாக முடிப்பார். எல்லா காரியத்தையும் நமக்கு அனுகூலமாக ஆக்குவார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. சங்கீதம் இருபத்தி மூணு அஞ்சு ஆறு வாசிப்போம். சங்கீதம் இருபத்தி மூணு அஞ்சு ஆறு. சங்கீதம் இருபத்தி மூணு அஞ்சு ஆறு. ஹல்லேலூயா. ஜீசஸ். என் சத்துருக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவன நாட்களெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டை நீடித்த நாட்களாக நிலைத்திருப்பேன். இங்கே சொல்றாரு தாவீது சங்கீதத்தில், என் சத்துருக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி. பாருங்க, சத்துருக்கள்லாம் உடைந்து போக பண்ணுவார், உடைந்து ஓட பண்ணுவார். ஹல்லேலூயா. இனி உங்களுக்கு முன்பாக யாரும் நிற்க முடியாது. அதுபோல காரியம் செய்வார். இன்னைக்கு தேவனை துதிக்கும் போது, தேவனை விசுவாசிக்கும் போது, தேவனை நம்பும் போது இந்த வருடம் சத்துருக்கள் மேலே கர்த்தருடைய கரம் இருக்கும். ஹல்லேலூயா. ஒன்று சாமுவேல் முப்பதாவது ஒன்று சாமுவேல் முப்பதாவது வார்த்தை பார்ப்போம். ஒன்று சாமுவேல் முப்பதாவது வார்த்தையில் நீங்கள் தெரிந்த காரியம், தாவீது வெளியில் போயிருக்கும் போது தாவீது அவன் மனுஷரும் மூன்று நாளாக சிக்லாக்கு வந்து சேருவதற்குள்ளே அமலேக்கியர் தென்புறத்து சீமையிலும் கில்காலின் மேலும் விழுந்து கில்காலையும் கொள்ளையடித்து அதை அக்னியால் சுட்டெரித்து அது ஸ்திரீகளையும் சிறியவர்களையும் பெரியவர்களையும் சிறைப்பிடித்து ஒருவரை ஒருவர் கொன்று போ கொன்று போடாமல் அவர்களை பிடித்து கொண்டு தங்கள் வழியே போனார்கள்.
அப்போ தாவீது அங்கே இல்லை. அப்போது தாவீதும் மனுஷரும் அந்த பட்டணத்துக்கு வந்தப்போ இதோ அது அக்னியால் சுட்டெரிக்கப்பட்டது என்றும் தங்கள் மனைவிகளும் தங்கள் குமாரரும் தங்கள் குமாரத்திகளும் சிறைப்பிடித்து போக்கப்பட்டார்கள் என்றும் கண்டார்கள். அப்போ தாவீது மிகவும் வந்து அடுத்த வார்த்தை சொல்லப்பட்டது. தாவீது இரண்டு மனைவியாகிய இஸ்ரவேல் ஊராராகிய அபில் அபிலேவமும் கர்மேல் ஊரான நாபால் மனைவியாகிய அபிகாயிலும் சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டார்கள். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். பாருங்க, தாவீது மிகவும் தங்கள் ஜனங்களுக்கும் தங்கள் குமார குமாரத்திகளுக்கும் மனைவிகளை அவர்களை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனுக்குள்ளே தாவி தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டான். அப்படி இருக்கும் நேரத்தில் அவன் என்ன சொ- தாவீது அமலேக்கியரின் குமாரனாகிய அபித்தேர் என்னும் ஆசாரியனை நோக்கி, ஏபோத்தை என்னிடத்துக்கு கொண்டு வா என்றான். ஆபித்தை யோபத்தை தானத்துக்கு கொண்டு வா. யோபோத் சொல்கிற அந்த காலத்து அந்த வஸ்திரம் போட்டால் தான் ஆவியானவர் இறங்குவார். அப்போ சத்துருக்களை பற்றி விசாரிக்கிறார். நம்ம விசாரிக்கணும், தேவனத்தை விசாரித்து ஜெபம் பண்ணு. ஹல்லேலூயா. அப்போ தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர்வா, அதை பிடி பிடிப்பனா என்று கேட்டதுக்கு அதற்கு அவன், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றான். இது சத்துருக்கள் மேலே ஒரு ஜெயத்தை கொடுக்குற ஆண்டவர் நம்ம ஆண்டவர் கர்த்தர். ஹல்லேலூயா. தாவீதுக்கு ரெண்டாவது கட்டம் இது. முதல் கட்டம் தண்ணீர் உடைந்து ஓடுவது போல ஓடினார்கள். இது ரெண்டாவது கட்டம் திருப்பிக் கொள்வாய் சொன்னான். அதே போல ஒன்று குறையாமல் அவர் திருப்பி கொண்டான் சொல்லி வேத வார்த்தை சொல்லுது. நான் சுருக்கமாக பத்தொன்பதாவது வார்த்தையிலே ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பி பெற்றுக்கொண்டான். ஹல்லேலூயா. அடுத்த வார்த்தை கடந்து போவோம். உபாகமம் பதினொன்றாவது அதிகாரம். ஸ்தோத்திரம். பதினொன்றாம் அதிகாரம் பன்னெண்டாவது வார்த்தையை வாசிக்கிறேன். அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம். வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்போதும் உன் தேவனாகிய கர்த்தர் கண்கள் அதமே வைக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நாம் தான் அந்த தேசமாகிய நாம் தான் அந்த தேசம். நம்ம மேலே கர்த்தருடைய கண்கள் எப்பொழுதும் வைக்கப்பட்டிருக்கும். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. ரெண்டு நாளாகமம் பதினேழு பத்து. ரெண்டு நாளாகமம் பதினேழு பத்து. ரெண்டு நாளாகமம் பதினேழு பத்து. அதுலேயும் பாருங்க, ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. யாத்திராகமம் இருபத்தி மூணு இருபத்தி ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர். யாத்திராகமம் இருபத்தி மூணு யாத்திராகமம் இருபத்தி மூணாவது அதிகாரத்தில் இருபத்தி இரண்டாவது வார்த்தை பார்த்தா, நீ என் வாக்கை நன்றாய் கேட்டு நான் சொல்வதெல்லாம் செய்வாயாக, நான் உன் சத்ருவுக்கு சத்ருவாகவும் உன் விரோதிக்கு விரோதமாக இருப்பேன் என்று சொல்றார். இந்த யாத்திராகமம் இருபத்தி மூணாம் அதிகாரத்தில் பத்தொன்பதுலேருந்து நீங்கள் இருபத்தஞ்சி வரைக்கும் வாசிங்க. கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு புரியும். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து முப்பத்தொன்று வரைக்கும் வாசிங்க. கர்த்தர் செய்யப்படுற பெரிய காரியங்கள் சொல்லியிருக்காருங்க. ஹல்லேலூயா. எண்காமம் பத்து எண்காமம் பத்தாவது அதிகாரத்தில் முப்பத்தஞ்சு முப்பத்தாறு நான் வாசிக்கிறேன். அவர்கள் பாளையத்திலிருந்து பிரயாணம் பண்ணும்போது கர்த்தருடைய மேகம் பகலே அவர்கள் மேல் தங்கியிருக்கும் தங்கியிருந்தது. பெட்டியானது புறப்படும் போது மோசே, கர்த்தாவே எழுந்தருளும், உம்முடைய சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்களாக, உம்மை பகைக்கிறவர்கள் உம் முன்பாக ஓடிப்போவார்கள் என்பார்கள். அது தங்கும் போது கர்த்தாவே, இதோ ஆயிரம் ஆயிரமானவர்களை இஸ்ரவேல் எடுத்து திரும்பி வருவார்கள் என்று சொல்வான். இங்கே என்ன சொல்வது, பெட்டி புறப்படும் போது, உடன்படிக்கை பெட்டி புறப்படும் போது மோசே, கர்த்தாவே எழுந்தருளும், உம்முடைய சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்களாக, உம்மை பகைக்க உமக்கு முன்பாக ஓடி போவார்கள் என்பான். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. ஏசாயா அறுபத்தி ஆறு ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் அறுபத்தி ஆறு ஏசாயா அறுபத்தாறில் ஒரு வார்த்தை பார்ப்போம். ஏசாயா அறுபத்தாறு பதினாலு, நீங்கள் அதை காணும்போது உங்கள் இருதயம் மகி மகிழ்ந்து உங்கள் எலும்புகள் பசும் புல்லை போல செழிக்கும். அப்போது கர்த்தருடைய ஊழியக்காரத்தை அவருடைய கரமும் அவருடைய சத்துருக்களிடத்தை அவருடைய சினமும் அறியப்படும். பாருங்க, கர்த்தருடைய ஊழியக்காரனுடைய அவர் கரமும் சத்துருக்கு அவர் சினம் இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வருஷம் சத்துருக்கு மேலே ஜெயம். என்னாலே பேசக்கூடிய காரியம் நிறையா இருந்தால் நான் பேச முடியாதனால கொஞ்சம் வருத்தப்படுறேன். பொதுவாகவே இந்த வருஷம் சத்துருக்கு மேலே ஜெயம், சத்துருக்கள் உடைந்து விடுவார்கள். இதுதான் செய்தியுடைய சாராம்சம். அதனால் எண்காமம் பதினாலில் ஒரு வார்த்தை பார்ப்போம். எண்காமம் பதினாலில் ஒரு வார்த்தை அங்கே சொல்லப்பட்டிருக்கு. இந்த எண்காமம் பதினாலு பாருங்க, நீங்கள் படிங்க. கர்த்தருக்கு விரோதம் மாத்திரமா கலகம் பண்ணாதுங்கள், அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அவர்கள் நமக்கு இரையாவார்கள். அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிட்டு கர்த்தர் நம்மோடு இருக்கார், அவர்கள் பயப்படுவதில்லை என்றாங்க. சத்துருக்கள் வரும்போது சத்துருக்கள் ஒரு நிழல் காக்குமா, ஒரு வல்லமை. அது சத்துருடைய வல்லமை இருக்கு. அந்த நிழல் அவங்களை விட்டு போயிடும், நீங்கள் பயப்படாதீங்க. அவர் சொல்ல கர்த்தர் சொல்ல கர்த்தருக்கு விரோதமாக கலகம் பண்ணாதுங்க, அந்த தேசத்தின் ஜனங்கள் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, அவர் நமக்கு இரையாவார்கள். அவர்கள் காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிட்டு கர்த்தர் நம்மோடு இருக்கார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை. இந்த கானான் தேசத்தை போய் பார்த்து வராங்கல்ல, அந்த காரியத்தில் இது சொல்லப்பட்டிருக்குது. கர்த்த நீங்கள் வந்து பயப்படாதீங்க சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தர் நல்ல ஒரு ஆலையா. எண்காமம் பதிமூணில் எண்காமம் பதிமூணில் இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தி மூணு நீங்கள் வாசிக்கலாம். அது அந்த தேசத்துடைய பற்றி சொல்லப்பட்டிருக்கு. மூன்று ராஜாக்கள், ரெண்டு ராஜாக்கள் இந்த சின்ன சின்ன சம்பவங்களை கர்த்தருடைய ஜெயத்தை குறித்து இந்த சம்பவங்களை குறித்து நான் சொல்கிறேன், அதை விளங்கிக் கொள்ளுங்க. அதிகமாக ஜீசஸ். ரெண்டு ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரம். இங்கே பாருங்க, கர்த்தருடைய பிள்ளைங்க விரோதமாக வராங்க. கர்த்தருடைய பிள்ளைங்க விரோதமாக இருப்பது என்ன காரியம் நடக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. மூன்று இருபத்தி மூன்று இருபத்தி ரெண்டு. மோவாபியர் அதிகாலமே எழுந்த போது சூரியன் தண்ணீர் மேல் பிரகாசினா அந்த தண்ணீர் அவருக்கு ரத்தம் போல சிவப்பாய் காணப்பட்டது. ஹல்லேலூயா. அந்த சத்துருக்கள் வரும்போது தேவன் அந்த தண்ணீர் என்ன பண்ண ரத்தம் போல காணப்பட்டா சத்துருக்கள் ஓடிட்டாங்க. அந்த வேதத்தில் அதிசயங்கள் நடக்கும் உங்களுக்கு. நமக்கு சத்துருக்கு முன்பாக அதிசயங்கள் அதிசயங்கள் செய்வார். ஹல்லேலூயா. ரெண்டு ராஜாக்கள் ஏழு ரெண்டு ராஜாக்கள் ஏழுல இஸ்ரவேலில் வந்து பஞ்சம் வந்தது. அப்போது ரொம்ப இருக்கச்ச அந்த எல்லாரும் அந்த பாளையத்துக்கு போக பயப்படுறாங்க. இருந்தாலும் அந்த பத்து குஷ்டரோகிங்க போகிற நேரத்தில் அங்கே ஆண்டவர் அற்புதம் பண்ணுறாரு. மூணு மூணா மூணாவது பதினேழுலேருந்து இருபத்தி ரெண்டு அங்கே என்ன பண்ணுறாரு, சீரியருடைய இராணுவத்துக்கு போகவும் இருட்டோடு எழுந்திருந்து சீரியருடைய பாளையத்துக்கு முன்னணியில் வந்தாங்க ஒருவரும் இல்லை. ஆண்டு சீரிய இராணுவத்திற்கு ரதங்கள் இரைச்சல்களையும் குதிரைகளின் இரைச்சலையும் மகா இரைச்சலையும் இராணுவத்தின் இரைச்சலையும் கேட்க பண்ணியது. அவங்க ஒருவரை ஒருவர் நோக்கி, இதோ நம்மிடத்தில் போருக்கு வர இஸ்ரவேல் ராஜா எத்தின் ராஜாக்களை எகிப்தின் ராஜாக்கள் நமக்கு விரோதமாக கூலி போத்தன சொல்லி இருட்டோடு எழுந்து ஓடி போனார்கள். ஆண்டவர் தானாக திருத்திடுறார், சத்துருக்களை திருத்திடுவார் ஆண்டவர். நம்ம உண்மையாக உத்தமமாக கற்றுக்க துதிக்கும் போது சத்துருக்கள் வந்து வந்து இச்சகம் பேசி அடங்குவாங்க. ஹல்லேலூயா. இந்த என்ன பண்ணுற, அந்த குஷ்டரோகிக்கு போனோடனே அந்த பாளையத்துக்கு இருந்தவங்களாம் பயந்து ஓடிடுறாங்க. குதிரை இரைச்சல், ரதங்கள் இரைச்சல், இராணுவ இரைச்சல் கொடுத்தார் கர்த்தர். ஹல்லேலூயா. ஜீசஸ். ஏசாயா முப்பத்தாறாவது அதிகம் முப்பத்தி ஏழாவது அதிகத்தில் எசேக்கியேல் ராஜாக்கு விரோதமாக சனகெரிப் ராஜா சுட்டு ஒருத்தர் வந்து ரொம்ப அசிங்கமாக பேசுகிறாரு. கர்த்தர் தான் என்னை அமிச்சார், கர்த்தர் தான் என்னை ஒன்று, கர்த்தர் என்னை என் கையிலேருந்து உன்னை விடுவிக்க முடியுமா, கர்த்தரை நம்புங்க சொல்லி எசேக்கியேல் ராஜா நம்பாதீங்க அப்படிலாம் கர்த்தருடைய ஜனங்களுக்கும் எஸ் எசேக்கியேல் ராஜா விரோதமாக பேசுகிறார். ஆனாலும் கர்த்தர் என்ன பண்ணுறாரு, ஒரு செய்தி அனுப்பு, வேறு ராணுவம் அவனுக்கு வந்திருக்கு சொல்லி அவனை திருப்பி அனுப்பு சனகெரிப் ராஜாக்கு. அவன் சனகெரிப் ராஜா அவங்க ஆலயத்தில் போகும்போது சொந்த பிள்ளைங்களே வெட்டி போட்டுறாங்க. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா.
எஸ்தர் அதிகாரத்தில் ஆறாவது அதிகாரத்தில் நீங்கள் எஸ்தர் அதிகாரம் முழுவதும் உங்களுக்கு தெரியும். அது ஆமான் வந்து யூத ஜனங்களுக்கு விரோதமாக காரியம் செய்யும் போது அதை கர்த்தர் மாற்றிடுறார் ஜெபம் பண்ணோன்னே. எஸ்தர் ஒன்பது ஒன்றில் காரியம் மாத்திரம் முடிந்தது சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய காரியங்களை மாற்றுவார், எல்லாவற்றையும் மாற்ற வல்லவர் அவர் தேவன். அந்த எஸ்தர் ஆறு ஆறில் போய் அவன் நிற்கும் போது ராஜா கேட்குறாரு, நான் வந்து கனம் பண்ண வேண்டியது என்ன பண்ண கனம் பண்ண சொன்னால் அவன் சொல்கிறான், ஒரு லிஸ்ட்டு சொல்கிறான், பெரிய லிஸ்ட்டு சொன்னான். ராஜா சொல்கிறாரு, அப்படியே செய்ய சொல்கிறாரு. சத்ரு கையாலே நமக்கு கனம் உண்டாகும், நமக்கு புகழ்ச்சி உண்டாகும், நமக்கு எல்லாமே கிடைக்கும் இந்த ஆண்டு. ஆமாம், என்னால் அதிகமாக விளக்கி சொல்ல முடியல. ஏன்னாக்கா ஒரு வாரமாக ஜபம் ஊழியங்கிட்ட போனால கொஞ்சம் களைப்பாக இருக்கனால நான் கொஞ்சம் விட்டு பேசுகிறேன். கர்த்தர் நல்ல ஒரு ஹல்லேலூயா. சங்கீதம் அறுபது பதினொன்று பன்னெண்டு, சங்கீதம் அறுபது பன்னெண்டு வாசிப்போம். சங்கீதம் அறுபது பதினொன்று. இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனுஷனோட உதவி வருதா, தேவனால பராக்கிரமம் செய்யும், அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார் சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய சத்துருக்களை மிதித்து போடுவார். ஹல்லேலூயா. சத்துருக்களை வைக்க அடைத்து போடுவார், சத்துருடைய வாசலை அடைத்து போடுவார், சத்துருடைய காரியம் நடக்காதபடி செய்வார் கர்த்தர். ஹல்லேலூயா. இந்த வருஷம் ஹல்லேலூயா கர்த்தர் விட மாட்டார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அடுத்து பார்ப்போம் அறுபத்தி ஆறு மூணு. சங்கீதம் அறுபத்தி ஆறு மூணில் பார்த்தேன். தேவனை நோக்கி உமது கிரிகள் எவ்வளவு பயங்கரமாக இருக்கிறது, உமது மகத்துவம் வல்லமை நிமித்தம் உம்முடைய சத்துருக்கள் உமக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள். சத்துருக்கள் இச்சகம் பேசி அடங்குவார்கள். மெயின் சப்ஜெக்ட் ஒரே ஒரு வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, தண்ணீர் உடைந்து ஓடுது போல உங்கள் சத்துருக்கள் ஓடுவாங்க. ஹல்லேலூயா. அது சில வார்த்தைங்க சொல்கிறேன், நீங்கள் அதில் வந்து தியானம் பண்ணி பாருங்கள். ஏசி ஐம்பத்தி நாலு பதினேழு, உமக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காது போகும் அப்படின்னு சொன்னார். தானியேலுக்கு விரோதமாக போராட்டம் இருந்தது. அந்த சத்துருக்கள்லாம் என்ன பண்ணாங்க, எப்படியாவது இந்த சிலையை வணங்க வச்சு அவங்கள வந்து செய்யணும்னு சொன்னாங்க. ஆனால் ஆண்டவர் அந்த சத்துருக்கள்லாம் என்ன பண்ணார், சிங்க கபிலையும் அந்த அக்னி குண்டத்தில் போட்டார். அதுபோல் உங்கள் சத்துருக்களை செய்வார் கர்த்தர். ஹல்லேலூயா.
இங்கே ஏசாயா ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு பதினேழு உனக்கு விரோதமாக உருவாகக்கூடிய எந்த ஆயுதம் வாய்க்காத போகும். ஒன்று. மார்க் நாலு முப்பத்தொம்பதுல சடுதியாய் கடலை அவர் அமர்த்துவார். உங்கள் பிரச்சனைகள்லாம் சடுதியாக அழி அமைக்கிடுவார். எப்படி கொந்தளிக்க கடல் அவர் என்ன பண்ணார், அமைதிப்படுத்தினாலும் அதுபோல் உங்களுடைய காரியங்கள்லாம் அமைதியாகிடும். எப்பேற்பட்ட சத்ரு போராட்டம் தான் இந்த வருஷம் தீர்ந்துடும் உங்களுக்கு. ஹல்லேலூயா. அதான் சொன்னார். ஹல்லேலூயா. அடுத்தது நீங்கள் சங்கீதம் தொண்ணூற்றி ரெண்டு பனையை போல செழிப்பாக இருப்பீர்கள். உங்கள் வாழ்க்கை செழிப்பாக மாறும் இந்த வருஷம். ஹல்லேலூயா. நியாயாதிபதிகள் ஏழு இருபத்தி ரெண்டு அவர் எல்லா காரியத்தை நடக்காத காரியத்தையும் செய்து முடிப்பார் உங்களுக்கு. ஹல்லேலூயா. ஆதியாகமம் முப்பத்தி ஒம்பது ரெண்டு உங்களை எல்லாத்துக்கும் மேலாக உயர்த்தி வைப்பார். ஹல்லேலூயா கர்த்தர். ஹல்லேலூயா. அடுத்தது உங்கள் பிரியாசங்கள்லாம் ஆஸ்வதிப்பார். உபாகமம் இருபத்தி எட்டு ரெண்டில் உங்கள் பிரியாசங்கள்லாம் ஆஸ்வதிப்பார். லூக்கா அஞ்சாவது அதிகாரத்தை ஒன்றுலேருந்து எந்த எல்லா காரியம் நிறைவிலே முடிப்பாங்க. இந்த வருஷம் நிறைவாக முடியும். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் எல்லாம் கர்த்தருடைய ஜனங்களுக்கு நிறைவாக முடியும். நிறைவாக முடிப்பார் அவர். தானியேல் மூன்று இருபத்தி நாலு முப்பது போல உங்கள் சத்துருக்கள் ஆச்சரியப்படும் விதத்தில் கர்த்தர் காரியத்தை முதலாய் முடிப்பார். அப்போ ஆச்சரியப்பட்டாங்க, தானியேலை போட்டாங்க, தானியேல் வந்துட்டார் வெளில. ஹல்லேலூயா. அது போல் ஒரு ஆச்சரியமான காரியம் உங்களுக்கு செய்வார். சங்கீதம் அறுபது பன்னெண்டில் உங்களை பராக்கிரமம் செய்வார். உங்களோட இருந்து கர்த்தர் பராக்கிரமம், சத்துருக்கள் மத்தியில் உங்கள் பராக்கிரமம் செய்வார். ஹல்லேலூயா. எரேமியா முப்பத்தி எட்டு எல்லா நுகத்தடியும் முறிப்பார். இந்த வருஷம் உங்கள் நுகத்தடியெல்லாம் முடிப்பார் கர்த்தர். ஹல்லேலூயா. ரெண்டு ராஜாக்கள் ஏழாவது வார்த்தையின்படி மிக பெரிய அறுவடை ஆயத்தப்படுத்துகிறார். எப்படி அந்த குஷ்டரோகிக்கு ஒரு ஆயத்தப்படுத்தினார், அது போல உங்களுக்கும் ஒரு பெரிய அறுவடை. அவங்க பொண்ணு வெள்ளியும் வந்து அள்ள முடியாமல் அள்ளின்னு வந்தாங்க. ஆனால் அவங்க எடுத்துக்கல. இது நற்செய்தி, மற்றவங்க சொன்ன நற்செய்தி சொன்னாங்க. ஹல்லேலூயா. அடுத்தது யாத்திராகமம் பதினாலு பதினாலு உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். இந்த வருஷம் சத்துருக்களை உங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார். சத்துருக்களை மிதித்து போடுவார். சத்துரு மேலே உங்களுக்கு ஜெயம் கொடுப்பார். ஹல்லேலூயா. இப்படி சத்துரு குறித்து இந்த வருஷம் பெரிய சத்துருக்கு முன்பாக பெரிய பந்தியை நமக்கு ஆற்றப்படுவார். ஹல்லேலூயா. அதனால் நான் சொல்ல வந்த காரியம் என்ன சொன்னாக்கா, ஒரே வார்த்தையில் சத்துருக்கள் தண்ணீர் உடைந்து ஓடுது போல உடைந்து ஓடுவாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.